நான் படித்த கதைகளிலிருந்து இதோ உங்களுக்காக ஒரு கதை. சொர்க்கம் என்பது விட்டு கொடுப்பதுவே. தானம் செய்வதில் இன்பம் கண்ட அந்த செல்வந்தர் மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் சென்றார். நரகம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் விபரீத ஆசை அவருக்கு வந்தது. சொர்க்கத்தின் வாசலில் இருந்த தேவதூதனிடம் அவர் இதை சொல்ல, அவன் அன்போடு அவரை அழைத்துச் சென்று நரகத்தை காட்டினான். சினிமாக்களில் பார்த்தது போன்ற மோசமான சித்திரவதை கூடமாக அது இல்லை. ஆங்காங்கே வட்ட வட்டமாக சாப்பாட்டு மேஜைகள். அவற்றைச் சுற்றி உட்கார்ந்திருந்தவர்கள் கைகளில் நீளமான கரண்டிகள். மேஜையின் மையத்தில் பெரிய அண்டா. அதன் அடி ஆழத்தில் அமுதபானம் இருந்தது. அதன் சுவையே நாக்கில் உமிழ்நீர் சுரக்க வைத்தது. ஆனாலும் அங்கிருந்தவர்கள் பஞ்சத்தில் அடிபட்டவர்கள் போல எலும்பும் தோலுமாய் இருந்தார்கள். அவர்கள் சாப்பிட்டே பல நாட்கள் ஆகியிருக்கும் போல் தோன்றியது. சக்தியற்றவர்களாய் கரண்டியை அந்த அண்டாவில் விடுவதும் அள்ளிய அமுதத்தை குடிக்க முடியாமல் தடுமாறுவதுமாய் இருந்தனர். கரண்டியின் கைப்பிடி நீளமாக இருந்ததால் கைகளை மடக்கினாலும் அமுதம் வாயை எட்டவில்லை. அழுகையும் எரிச்சலும் சண்டையுமாக ஒவ்வொரு மேஜையிலும் முயற்சி தொடர்ந்தபடி இருந்தது. செல்வந்தர் இதை பார்த்து வேதனைப்பட, நீங்கள் போக வேண்டிய சொர்க்கத்தை பார்க்கலாம், வாருங்கள் என்று அழைத்தான் தேவதூதன். அது பக்கத்திலேயே இருந்தது. என்ன ஆச்சரியம்! சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதே போன்ற மேஜைகள், அண்டா, கரண்டி, அமுதபானத்தின் அற்புத நறுமணம். இங்கே மனிதர்கள் புஷ்டியாகவும் புன்னகை புரிந்த முகத்தோடும் காணப்பட்டார்கள். அண்டாக்களின் அருகே நெரிசலான கூட்டம் இல்லை, கூச்சலும் இல்லை. எப்படி இது சாத்தியம்? ஒரு மேஜையை உற்று கவனித்த போது புரிந்தது. அண்டாவின் அடி ஆழத்தில் இருக்கும் அமுதத்தை கரண்டியால் எடுக்கும் ஒருவர் அதை தனக்கு எதிரே இருப்பவருக்கு ஊட்டுகிறார். அவர் பதிலுக்கு இவருக்கு ஊட்டுகிறார். நீளமான கரண்டியால் இது மட்டுமே சாத்தியம். சுயநலமில்லாத அணுகுமுறைதான் இதை சொர்க்கம் ஆக்கியிருக்கிறது என்பதை உணர்ந்தார் அவர். எனவே விட்டு கொடுப்பது மட்டுமே சொர்க்கம். நாம் எங்கிருந்தாலும் சொர்க்கம் நம்மோடு.